வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது புத்தி ரேகை அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். புத்தி ரேகை எனப்படுவது ஆயுள் ரேகைக்கு மேலே குருமேட்டிற்கு கீழே ஆரம்பித்து நேராக உள்ளங்கையில் புதன் மேட்டுக்கு கீழே உள்ள செவ்வாய் மேட்டில் முடியும் ஒரு ரேகையாக திகழ்கிறது. சில சமயங்கள் இந்த ரேகை செவ்வாய் மேட்டிலேயோ அல்லது சந்திர மேட்டிலேயோ முடிவதாகவும் இருக்கலாம். இந்த புத்தி ரேகை தான் ஒருவருடைய அறிவாளித்தனத்தை தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நீதியும் நேர்மையும் மனநிலையையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த புத்தி ரேகையானது பிரதானமாக ஆராய வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். அறிவாளிகளின் கையில் இந்த புத்தி ரேகை மிகவும் எடுப்பாக இருக்கும், மெலிந்தும் காணப்படும். எவ்வித வளைவுகளோ கோணல்களோ இல்லாமல் காணப்பட்டால் இவர்கள் பெரும்பாலும் அதிக புத்திசாலித்தனம் கொண்டவர்களாக திகழ்கிறார்கள். சமுதாயத்தில் அதிக புகழும் செல்வமும் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். புகழ் இவர்களுக்கு அதிகமாக தன்னால் வரக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. இந்த ரேகை மெலிந்து எடுப்பாக அடையாளம் காண முடியாமல் தடித்து தீர்க்கமற்று காணப்பட்டால் எல்லாவற்றிலும் முட்டாள்தனமாகவும் இவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். எப்பொழுதும் பரபரப்பாக நடந்து கொள்வார்கள். ஆயுள் புத்தி ரேகையானது ஆயுள் ரேகை வரை வந்து அதன் பின்னர் மணிக்கட்டை நோக்கி திரும்பி இருந்தால் எதிலும் நிதான போக்கு இல்லாதவர்களாக, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். எப்பொழுதும் கூச்ச சுவாபம் கொண்டவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். முன் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். புத்தி ரேகை ஆயுள் ரேகை இரண்டும் இடையில் இடைவெளியான நடுத்தரமாக காணப்படுமே ஆனால் அவர்கள் தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தற்பெருமை அதிகம் கொண்டதால் தன்னை பற்றியே புகழ்ந்து பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் இணைந்து உடனே பிரிந்து உள்ளங்கையில் அடிப்புறத்தை நோக்கி சாய்ந்து செல்லுமானால் அவர்கள் எப்பொழுதும் இளமையான தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு காதல் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. புத்தி ரேகை ஆயுள் ரேகையும் தனித்தனியே பிரிந்திருக்குமானால் தற்பெருமை உடையவர்களாக இருக்கிறார்கள்.
தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆயுள் ரேகை புத்தி ரேகையும் ஒன்றுடன் ஒன்று கலந்து புத்திர ரேகையாக நோக்கி கிளம்பி சுண்டி விரலுக்கு அடிப்பக்கத்திலுள்ள புதன் மேட்டை நோக்கி சென்றிருக்குமே ஆனால் அவர்கள் கொலையாளிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இவர்களிடம் எந்த நீச்ச காரியத்தை கொடுத்தாலும் அதை குறித்து அஞ்ச மாட்டார்கள். எனினும் ஆயுள் குறைவுதான் இவர்களுக்கு. புத்தி ரேகையானது இருதய ரேகையுடன் சேர்ந்திருக்குமாயின் இவ்வாறு சேர்ந்திருக்கும் ரேகையானது உள்ளங்கையில் ஒரு பக்கத்தில் இருந்து இன்னொரு பக்கத்திற்கு சென்றிருக்கும். இந்த மாதிரி அமைப்பை உடையவர்கள் எதிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். முன்னெச்சரிக்கையுடன் திகழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் யோசித்து செய்யக்கூடியவர்களாகவும் புத்திகள் அதிகமுடையவர்களாகவும் இருக்கிறார்கள். புத்தி ரேகையும் ஆயுள் ரேகையும் தனித்தனியே பிரிந்திருக்குமாயின் அவர்கள் எப்பொழுதும் தன்னை பற்றி அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களாக இருப்பதால் தானாக வளரக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். புத்தி ரேகையானது ஆயுள் ரேகை வரை நீண்டு காணப்பட்டால், மணிக்கட்டு வரை நீண்டு காணப்பட்டால் அவர்கள் கூச்ச சுபாவம் அதிகம் உள்ளவர்கள் என்றும் எச்சரிக்கை இல்லாதவர்கள் என்றும் எதிலும் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்றும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் புத்திரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.